ஓகே,
சொல்லுங்க அண்ணா.
என்னோட கேள்வி, இப்போ நீங்க தான் சொன்னீங்க நாற்பத்தோரு எஃப்ஐஆர் மொத்தம் சேர்த்து முப்பத்தோரு லட்சம் ரூபா வந்திருக்கு அப்படின்னு.
ம்,
இல்லை அவர் ஒரு ரூபா கூட பிரச்சனை இல்லைங்கிறார்.
நான் அதுக்கெல்லாம் வரல.
ஒரு ரூபா கூட இருக்கட்டும். இப்போ இந்த ஒரு ரூபா கருப்பு பணம் வெள்ளை பணமாக மாற்றப்பட்டு எங்க செலவு பண்ணிருக்குங்கிற ஆதாரம் ஈடிட்ட இருக்கணும். நீங்க சொன்ன மாதிரி ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்னன்னு ஜட்ஜி கேட்கிறாரு. ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டப்ப எஃப்ஐஆரை காட்டுறீங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் தனிநபர் செய்த ஊழலுக்காக, அதாவது லஞ்சம் வாங்கின குற்றத்துக்கான எஃப்ஐஆர் தான் ப்ரெடிகேட் எவிடன்ஸ் நீங்க காட்டுறீங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கான எவிடன்ஸ் எஃப்ஐஆரை திமுக ஆட்சி காலத்தில் ஆயிரம் கோடி ஊழல்னு வாய்க்கிளிய வக்கன பேசினாங்க. நீதிமன்றத்திலையும் அதைத்தான் பேசினாங்க. இன்னைக்கு ராஜு பேசுறப்ப நீங்க ஜட்ஜி ஏன் கடுப்பானார்னா, ஒண்ணு இப்ப இருக்க சினாரியோவோ பேசு, இல்ல எஃப்ஐஆர் பேஸ்ல பேசு, எவிடன்ஸும் டாக்குமெண்ட்டும் தான் இடிக்கு வரணுமே தவிர நீங்க பாட்டுக்கு உள்ள போயிட்டு இப்ப டிரான்ஸ்பருக்கு இப்ப போஸ்டிங்க்கு அப்படிங்கிறது உங்க எவிடன்ஸ் கிடையாதுன்னு சுப்ரீம் கோர்ட் முடிச்சாரு.
ரைட், வர ஓகே,
சீனியர் ஜட்ஜி கேட்கிறாரு. அப்ப உங்ககிட்ட ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கான எவிடன்ஸும் இல்ல, எஃப்ஐஆர் போடப்பட்டது, குற்றம் நடந்தது அதிமுக ஆட்சி காலத்துல, திமுக ஆட்சி காலத்தை குற்றம் சொல்லிட்டு இப்ப நீங்க ஒரு லாயர், நான் ஒரு லாயர், நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் என்னன்னு தெரியும். இப்ப நீதிபதி ஒரு வார்த்தை சொல்றார், மனிதத்தன்மையற்ற செயலோடு இடி செயல்படுகிறது, வானலாவு அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? இது இந்த கேஸ்ல மட்டும் கிடையாது.
சரி,
போன வாரம் சத்தீஸ்கர்ல இதே மதுபான ஊழல் வழக்குல இடி கைது பண்ணிட்டாலே ஒரு வருஷம் ஜெயில இருக்கணும்னு எழுத எழுதப்படாத சட்டமா?
ரைட்.
இது யாரை கேட்டு நீங்க பண்றீங்க?
அது பிஎம்எல்ஏ சட்டம் சொல்லுது,
ஆஹா, நீங்க பிஎம்எல்ஏ ஏன் வந்து செக்ஷன் forty five செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து ஒருத்தருக்கான பெயில் கண்டிஷனை ஏன் இவ்வளவு ஸ்டிஞ்சனா போடுறாங்க அப்படின்றப்ப அதனுடைய வழக்கின் தன்மையையும் ஆதாரங்களின் அடிப்படையில நீங்க வந்து ட்ரையல் நடத்த முடியாது.
நான் பெயிலபிள் அதானே சொல்லுது. ம், ஓகே,
இடி நீங்க போய் எவிடன்ஸை கலெக்ட் பண்ண முடியாது.
சரி, எஸ்,
ஏற்கனவே நடைபெற்ற குற்றத்திலிருந்து பெறப்பட்ட பணம் பொதுவெளியில் போகிற போதுதான் இடி வர முடியும்.
ஓகே ஓகே,
நீங்க இடி எங்கெல்லாம் வந்துச்சு தமிழ்நாட்டுல? ரெண்டு பேரும் கோவணம் கட்டிக்கிட்டு கண்ணையா சுப்பையான்னு விவசாயிகள் வந்தாங்க.
சரி, அதுக்கு போகலாம், நான் வேற பேசுவோம்.
அந்த விவசாயிகளுக்கு நோட்டீஸ் அனுப்புனீங்களா இல்லையா?
ரைட், அது அது ரைட், சரி.
அதுதான் உங்க லட்சணம். இவர் கேட்டா தமிழ்நாட்டுல குண்டாஸ் ஆக்டுக்கும் இடிக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை இல்லை, இப்போ இப்போ எங்கிட்ட எனக்கு என்ன கேள்வினா, நீங்கள் இடி எக்ஸசிவாக நடந்துருச்சு, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணிருச்சு, இதெல்லாம் சொல்கிறது ஒரு பார்ட்டு. ஆனால் பிரைம ஃபேசியே இல்லைன்னு சொல்ல முடியுமாங்கிறதா கேள்வி. நீங்கள் தான் எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, தமிழ்நாடு அரசாங்கம் தான் எஃப்ஐஆர் போட்டிருக்கு, தப்பு நடந்திருக்குன்னு சொல்லுது.
நான் நான் என்ன நான் அதைத்தான் கேட்கிறேன்.
அப்போ அதை விசாரிக்கிறாங்க, அப்போ அதில் அதில் என்ன இருக்குன்னு கேட்குறேன்.
இப்போ நீங்க ஒரு நிறுவனத்தினுடைய தலைமை செய்தி ஆசிரியர், நீங்க உங்க கீழே வேலை பார்க்குற ஒருத்தர் தப்பு பண்றார், அவரை நீங்க தான் விசாரிக்க முடியுமே தவிர பிரசன்னா டிபேட்டுக்கு வர்றவங்க விசாரிக்க முடியாது. இப்ப இடி அப்படிதான் பண்ணுது. ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அதுல சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்கு, அதுல தனிநபர்கள் மீதுக்கான நீதிமன்ற சம்மன்ஸ் வழக்குகள் போய்கிட்டு இருக்கு. இத சார் நான் திரும்பவும் சொல்றது, இடி எங்க வர முடியும்? செக்ஷன் பிப்டி படி இடி P M L A act section fifty படி இடி எந்தெந்த வழக்கெல்லாம் எடுக்க முடியும், ஏன் இன்னைக்கு ஸ்டே கொடுத்தாங்க, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்னன்னு கேட்டப்ப ஒரு அக்யூமுலேட் மணி, ஒரு கோடிக்கு மேல இருக்கிற பணம் ஒரு பொதுவெளிக்கு வந்து அந்த பணத்தை நான் வெள்ளையா காட்டினேன் அப்படின்னா தான் உள்ள வர முடியும்.
ஓகே, சரி, ஓகே ஓகே, சரி, வரலாம். ரைட், ஃபைன், பேசுவோம். ரைட், லே லே ஓகே, ஃபைன், ஓகே, ரைட், வர
நீங்க ஒருத்தர் இண்டிவிஜுவலுக்கு ஆயிரம் ரூபா வாங்கினாரு, பத்து ரூபா வாங்கினாருங்கிறதுலாம் எஃப்ஐஆர் இருக்கு, பத்து ரூபாய்க்கு எஃப்ஐஆர் இருக்கு.
ராமசாமி.
அந்த பத்து ரூபா அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்டது, திமுக கணக்குல இவங்க எழுதுறாங்கல்ல
ஆமாம் சார், என்ன நடவடிக்கை? அகைன் அது வந்து நிற்குதுல்ல, நான்கு ஆண்டுகள்ல நீங்கள் என்ன பண்ணீங்கன்ற கேள்வி நிற்குதுல்ல.
சார். திரும்ப நான் இங்க பாருங்களேன், நான் தான் சொல்றேன்ல, பத்து
ஆ
அண்ணன் கிட்ட இல்ல இல்ல
ரூபா எஃப்ஐஆர் போட்டாங்கல்ல, எஃப்ஐஆருக்கு ரெண்டு வருஷம் அவன் சார்ஜ் ஷீட் போட, சார்ஜ் ஷீட் போட்டு இப்படி நீங்க நாற்பத்தோரு கேஸ் அப்படின்னா ஒரு நிமிஷம் நான்
சார்,
இல்ல இல்ல
புள்ளி வரம் சொல்றேன், என்ன பண்ணீங்கிறது இருக்குல்ல, இதுக்குன்னு ஒரு தலைமையகம் இருக்கு, டிஏவிசிக்குன்னு தனி தலைமையகம் இருக்கு, ப்ராசிக்யூஷன் இதுக்குன்னு தனி செக்ஷன் இருக்கு.
ஓகே, சொல்லுங்க. ம் ம்
இது வந்து தமிழ்நாடு அரசின் சார்பா வராது, that is independent body, prosecution agency தான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும்.
ம் ஆமாம், இடியும் இண்டிபெண்ட் தான் சொல்றாரு அவரு, எல்முருகன்.
அம்மா
மத்திய அரசாங்கம் இல்லைங்க, இடி பண்ணது அவங்க விசாரிப்பாங்கன்ற. இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. அப்புறம் டிவிஎஸ்சி தனி தானே பிரசன்னா, டிவிஎஸ்சி தனி தானே சார்.
அஜித் பவார் அஜித் பவார் சுவேந்து அதிகாரி, அதான் சார் அஜித் பவார் அஜித் பவார்
நீங்கள் டிவிஎஸ்சி தனி, அது இண்டிபெண்ட் பாடினா இடியும் அதான்.
அப்ப இங்க டிவிஎஸ்சி அக்விட்டல்லாம் என்ன பண்றது?
அஜித் பவார் அஜித் பவார் சுவேந்து அதிகாரி சுவேந்து அதிகாரி சொன்னாரு, நான் இப்ப வந்து மம்தா கிட்ட இருந்து பாஜகவுக்கு
இங்க டிவிஎஸ்சி அக்விட்டல்.
சரி வர, சரி வர, பேசுவோம் பேசுவோம் ராமசாமி.
வந்துட்டேன், கதவை திறந்து வச்சுக்கிட்டு தூங்குறேன், கதவை திறந்து வச்சுட்டு தூங்குறேன், ஏன்னா நான் பாஜக சேர்ந்துட்டா இடி வராதுன்னாரு.
ஓகே சரி சரி பேசுவோம்.
அதுதான் ஈடியோட லட்சணம்.
இல்லை, ஆர்கே இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொன்னார் நீங்கள் வரதுக்கு முன்னாடி. தேர்தல் நேரத்தில் வரும்போது ஆம் ஆத்மிக்கு எதிராக இப்படி ஒரு நடவடிக்கை இருந்தது, கைது செய்யப்படுறார் ஒரு முதலமைச்சர். அதே போல் கவிதா வரைக்கும் அது நடக்குது. எல்லாமே தேர்தலுக்கு முன்னாடி நடக்குது. தேர்தல் முடிஞ்ச பிறகு அதில் எந்த மூமெண்ட்டும் இல்லை, அந்த வழக்கு அப்படியே கிடப்பில் போடப்படுது. அப்படின்னா அது முழுக்க முழுக்க அரசியலாக இருக்கிறது. அரசியலுக்கான கருவியாக இடியை பயன்படுத்துகிறாங்க மத்திய அரசுனார்.
But one more one more point sir Ramasamy, இதுலேயே தான் இப்போ சார் சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்தாரு. அந்த நாற்பது கேஸ், அதில் வந்து நைன்டி த்ரீ பர்சன்ட் கன்விக்ஷன்லாம் சொன்னார்.
ஆமாம்,
அதில் எனக்கு இவ்வளோ ஒரே ஒரு ஷார்ட் பாயிண்ட் தான். நூற்றி தொண்ணூற்றி மூணு வழக்குகள் வந்து அரசியல்வாதிகள் மீது, எம்எல்ஏ எம்எல்ஏ எம்பி இவர்கள் மேலே வந்து போடப்படுது.
ம் ம் ம்
இதில் வந்து ஏறத்தாழ தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வழக்கு வந்து எதிர்கட்சிகள் மேலே தான் இருக்கிறதே தவிர ஆளுங்கட்சி மேலே யாருமே ஒன்றுமே கிடையாது.
ம் ம் ஓகே, சரி,
அந்த ஒரு கேள்வி கூட இருக்குது இல்லையா? அப்போ அதுலேயும் ஒரு ப்ரோக்ரஸும் கிடையாதுங்கிறது தான் உண்மை நிலையாக இருக்கிறது.
ரைட். ராமசாமி.
ஸோ மூன்று விஷயங்கள் இவங்க கேட்ட கேள்விகள்ல எப்பவுமே அந்த மூணு கேள்வி.
ஆ ம் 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 ம்
ஒன்று, ஃபர்ஸ்ட் வந்து இப்போ இருக்கிற அஃபென்ஸ் ப்ரெடிகேட் அஃபென்ஸா இல்லையானா அந்த எஃப்ஐஆர்ல அவங்க போட்டிருக்க ப்ரொவிஷன்ஸே எல்லாம் ப்ரெடிகேட் அஃபென்ஸ்குள்ள தான் ஸ்டாண்டர்டாகவே வருது.
ம் ம் ஓகே. ம்
அதனால அதற்கான தீர்ப்புக்கு நம்ம வேற எங்கேயும் போகவே தேவையில்ல.
ம்
அவங்க எஃப்ஐஆர் வந்து சில எஃப்ஐஆர்லாம் பப்ளிக்காக அவைலபிளாக இருக்கு, பார்த்தோம்னாலே அந்த ப்ரொவிஷன் வந்து ப்ரெடிகேட்குள்ள வருதா இல்லையா நம்ம காமிக்க முடியும்.
ம் ம்
அந்த அவங்க கொடுத்திருக்க அலிகேஷனுமே அங்க பண பரிமாற்றம் சம்பந்தப்பட்டது.
ம்
அப்போ அந்த பணத்தை அவர் நேர்மையான பெறப்பட்ட பணம் அப்படின்னு சொன்னாலே டெஃபினேஷன் அங்க வந்துருது அப்படின்றது.
ம் ம்
அதற்கப்புறம் எந்த ரேஞ்சுக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் போகுது, வெறும் மணி லாண்டரிங்க்கு மட்டும் இன்வெஸ்டிகேஷனா இல்ல அதற்கும் ஃபர்தரா போறாங்களா அப்படின்ற கேள்வி அது வந்து ஆதாரங்களை பொறுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ம் ம் ஓகே.
அது ஒரு பார்ட்.
ம் ம்
ரெண்டாவது பார்ட் வந்து இப்போ தமிழ்நாடு தமிழ்நாட்டில் நடக்குதா பீகார்ல நடக்குதா அதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது.
ம் ம்
எனக்கு என்னன்னா இங்க இருக்க அனைவருக்குமே இல்ல எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களுக்குமே தமிழ்நாடு பெட்டரா இருக்கணும், தமிழ்நாடு வந்து நல்ல ஒரு முன்னோடியாக இருக்க வேண்டும் அப்படின்றதான்.
ஓகே. ஓகே ஓகே
திமுக சொல்றதே விடியல் ஆட்சி, நம்ம வந்து எல்லாரையும் தாண்டி இந்தியாவில் நம்ம முன்னோடி முன்னோடியாக இருக்கணும், உலக நாடுகளிலே நம்ம முன்னோடியாக இருக்க வேண்டும் அப்படின்ற அவசியம்.
சரி.
அப்ப தமிழ்நாட்டில் ஒருத்தர் தவறு செய்தாலும் நம்ம அதை கேள்வி கேட்க வேண்டும் அப்படின்றதான். அது எந்த காலம் அப்படின்ற அந்த பிரச்சனை கிடையாது.
ஆமாம், இப்போ அதில் அடிப்படையாக பிரச்சனை என்ன சொல்கிறாருன்னா ராமசாமி, நம்ம எல்லாரும் பேசிகிட்டு இருந்தோம். இது அப்போ டாஸ்மாக்குங்கிற நிறுவனத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடிகள் அப்படின்னு சொன்னால் பரவாயில்லைங்க, திமுகவின் ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு ஆரம்பித்தாங்க அப்படின்னா அதுக்கான எந்த அடிப்படையில் இந்த ஆத எந்த அடிப்படையில் இந்த விமர்சனம் வச்சாங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறார். அப்போ நீங்கள் ரெண்டு பேருமே எப்படி பார்க்குறீங்க? இது நிறுவனத்தின் மீதான வழக்குன்றீங்க, ஆனால் இது வரைக்கும் பேசப்பட்டது எல்லாமே கட்சி மீது.
நான் ஒரு கிரைம், அந்த கிரைம் தண்டிக்கப்படணும், அவ்வளவுதான். அது நிறுவனமோ தனிநபரோ கிரைம் ஒரு தவறு செய்தால் அந்த தவறு செய்தவர் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்றது அவசியம்.
ஓகே,
இதை தாண்டி அந்த தவறு செய்தவர்களில் சிலர் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள்னா அன்னைக்கு அந்த அரசியல் கட்சியில சார்ந்தவர்கள் இப்படி இருக்காங்க, அவங்க மேல அந்த அரசியல் கட்சி நடவடிக்கை எடுக்கல, அவர்கள் செய்தது தவறு அப்படின்ற ஒரு பார்வை இல்லை அப்படின்னா அந்த அரசியல் கட்சியை நம்ம டெஃபினட்டா குறை சொல்லலாம், அதுல
ஓகே, நிச்சயமா நிச்சயமா.
ராமசாமி அப்படியே சேர்த்து இதுக்கு பதில் சொல்லிருங்க.
மாற்றம் கிடையாது.
நயினார் நாகேந்திரன் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாருன்னு ஒரு நாலு கோடி ட்ரெயின்ல பிடிச்சிங்க. ஆர் கே சுரேஷ்னு பிஜேபி நிர்வாகி ஒருத்தர் வந்து ஃப்ராடு பண்ணிட்டு போனாருன்னு கேஸ் போட்டீங்கல்ல,
சரி,
ஒன்றும் இல்லைங்க, நீங்க தான் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் என்ன சார் பண்ணலாம்? அதை என்ன பண்ணலாம்?
அதுல அதானே ஒரே நிமிஷம் கேளுங்க. இவங்க எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அந்த எஃப்ஐஆர் நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவரை அவங்க நேம் பண்ணியிருக்காங்களான்னு கேளுங்க.
ஓகே
அவங்க எஃப்ஐஆர் போட்டு காலமாச்சு, தேர்தல் முடிஞ்சு காலமாச்சு, இன்னைக்கு வரைக்கும் அவங்க போட்டு எஃப்ஐஆர் முடிஞ்சாச்சு, அவங்க எஃப்ஐஆர்ல இன்னைக்கு வரைக்கும் நேம் பண்ணல.
ஓகே ரைட்.
நேம் பண்ணதுக்கு அப்புறமா யாரு அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ எனக்கு அடிப்படையாக ஒரு கேள்வி இருக்குது, இதுக்கு பதில் சொல்கிறேன்.
சும்மா
இப்போ வந்து பிரைமா ஃபேசி இருக்குது அல்லது இதுக்குள்ளே வந்து இடி விசாரணைக்கு வருதுன்னே வச்சுட்டாலும் அது ஏன் எம்டி இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் எம்டியை குறி வைக்கிறீங்கன்னு இவங்க கேள்வி எழுப்புறாங்க. அது எங்கே தொடங்கணும், இப்போ குறிவைப்பதனுடைய நோக்கம் என்ன? அப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து வழக்குன்னா அப்போ அங்கேருந்து தானே தொடங்கணும், இங்கேருந்து தொடங்கணுங்கிறது எங்கேருந்து வரீங்கன்னு கேட்குறாரு புகாரி.
அது இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சியோட ப்ராசஸ். ஏன்னா அவங்க கிட்ட என்ன ஆதாரங்கள் இருக்கு, என்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியாது. அவர்கள்கிட்ட ஆதாரம் இருக்கும். ஒன்னும் இல்ல, பேசிக் ஆதாரமே கிடையாது அப்படின்னா அவர் வந்து அந்த சர்ச்சையே சேலஞ்ச் பண்றதுக்கு உள்ளாக்கி இருக்கலாம்.
அதை தான்
அந்த
அதை தான் பண்ணியிருக்காங்க,
பண்றோம், அதை தான் பண்ணியிருக்கோம்,
சர்ச் அது ஒன்று. அப்புறம்
அதை தான் பண்ணியிருக்காங்க.
அதை தான் பண்ணியிருக்கோம்.
ரெண்டாவது அவர் வந்து அந்த பிரைமரி அரெஸ்டே கொஸ்டின் ஆக்கி இருக்கலாம்.
இப்போ டாஸ்மாக தான் சேலஞ்ச் பண்ணியிருக்கு.
அதான் ஹராஸ்மெண்ட்டு.
அதான் அதை அவங்க பண்ணட்டும், அவங்க அதை ப்ரூவ் பண்ணட்டும்.
ம் ம்
அவங்க வந்து ஏற்கனவே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிங்கிள் ஜட்ஜ் முன்னாடி ட்ரை பண்ணியிருக்காங்க சிலர்.
ஓகே ஓகே
ஆனால் டிவிஷன் பெஞ்ச் அதை ஹியர் பண்ணியிருக்கு. டிவிஷன் பெஞ்ச் வந்து அவர்கள் கேட்டது சரி கிடையாது, அவர்கள் சர்ச்சுக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு.
ம்
இது இல்லாமல் ஆல்டர்னேட் ரெமடி அந்த சிலர் சிங்கிள் ஜட்ஜ் முன்னாடி போனவங்களுக்கு ஆல்டர்னேட் ரெமடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி கிட்ட போகணும்னு.
ஓகே ம் ம் ஓகே
அவர்கள் அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்ணல. ஸோ அப்போ ஏற்கனவே ஒரு தீர்ப்பு ஃபேவரபிளாக இருக்கு.
ரைட்
இன்னைக்கு என்ன பொசிஷன் அவங்களால ப்ரூவ் பண்ண முடியுது அப்படின்னு பார்க்கலாம்.
ஃபைன். ஓகே, இது இது ஒரு ஒரு நெருக்கடியாக மாறி இருக்கா இன்னைக்கு?
இன்னைக்கு என்னன்னா அவங்களுக்கு அகேன்ஸ்டா ஒரு தீர்ப்பு இருக்கு அப்படின்றதா பொசிஷன்.
உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி உங்கள் லிமிட் எல்லாம் தாண்டி இருக்கீங்கன்னு சொல்கிறப்போ அமலாக்கத்துறை இப்போ வந்து ஒரு